ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தலைப்பு பார்த்துருப்பீங்க, இன்னும் இரண்டு நாட்களில் உன்னை சந்திக்க வருகிறேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இந்த பதிவை நீங்கள் கேட்குற நேரம் நான் வந்து ஷீரடிக்கு வந்து போயிட்டுருப்பேன். அதாவது ஆத்மார்த்தமாக நீங்களும் என் கூட சேர்ந்து ஷீரடிக்கு வந்து கிளம்பிட்டீங்க. நாளைக்கு புதன்கிழமை முழுவதும் நம்ம ட்ரெயினில் தான் வந்து போக போகிறோம் ஷீரடிக்கு. அதையும் வந்து பார்ப்பீங்க. நீங்களும் என் கூட சேர்ந்து ட்ரெயினில் வந்து வர போகிறீங்க. ஆத்மார்த்தமாக பாருங்கள், என் கூட சேர்ந்து பயணம் செய்யுங்க. நம்ம ஷீரடிக்கு போக போகிறோம். பாபா நம்மளை சந்திக்க போகிறாரு. வருகிற வியாழக்கிழமையே நம்ம வந்து பாபா வந்து சந்திச்சிருவோம். வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு நான்கு நாட்கள் நம்ம ஷீரடியில் தான் இருக்க போகிறோம். முழுவதுமாக அங்கே நடக்கிற அனைத்து பூஜைகளிலும் நம்ம வந்து கலந்துக்க போகிறோம். நிறைய நிகழ்வுகள் நடக்கும், நிறைய பக்தர்கள் வருவாங்க. பாபாவோட ஊர்வலம் இருக்குது, ரத யாத்திரை இருக்குது, பல்லக்கு ஊர்வலம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள், நிகழ்ச்சிகள் அங்கே எல்லாமே நடக்கும். ரொம்ப விமர்சையாக நடக்கும். பாபாவோட மகா சமாதி நாள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். வருகிற விஜயதசமி அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு. ஆனால் நம்ம வியாழக்கிழமையே போயிடுவோம். அதனால் வியாழக்கிழமை ஆரத்தி கூட நீங்கள் ஷிரடியில் நடக்கிற ஆரத்தி கூட நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம சாய் குடும்பத்தில் நடக்க காத்துக்கிட்டு இருக்கு. சாயோட தரிசனம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்க போகுது. நான்கு நாட்கள் முழுவதுமாக நம்ம ஷீரடியில் தங்கி அங்கே நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் எல்லோரும் பாத யாத்திரையாக வருவாங்க. எப்படி நம்ம ஊர்லலாம் பழனிக்கு, அப்புறம் வேளாங்கண்ணி, இந்த மாதிரியான கோவில்களுக்கெல்லாம் பாத யாத்திரை வந்து போவாங்கள்ல, அந்த மாதிரி ஷீரடி மட்டும் இல்லாமல் ஷீரடியை சுற்றி இருக்கிற கிராமங்கள், ஊர்கள் கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் கூட பாத யாத்திரையாக வருவாங்க. நடந்து வரவங்க நம்ம ஊரில் எப்படி காவடியெலாம் தூக்குவோம்ல, அந்த மாதிரி முருகனுக்கு காவடி தூக்கிட்டு வர மாதிரி அவங்க வந்து பாபாவை பல்லக்குலேயும் தேர்லேயும் வச்சு ரதத்தில் வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. அப்படியே பாபாவோட பாடல்கள்லாம் பாடிக்கிட்டு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் வந்து நடந்தே வருவாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும். நம்ம எல்லாத்தையும் வந்து பார்க்க போகிறோம். விசேஷமான பூஜைகள் செய்ய போகிறோம். நூற்றி எட்டு தேங்காய் சமர்ப்பணம் செய்ய போகிறோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம கோதுமையும் வாங்கி வந்து கொடுக்க போகிறோம். கோதுமை வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் அங்கே கோதுமை பிரசாதம் வந்து கொடுப்பாங்க. அதுவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் வந்து கொண்டு கொடுக்கலாம்.
பாபாவோட கோதுமை நம்ம எல்லாருக்கும் வந்து மருந்தாக செயல்படும். முடியாதவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். அங்கே போயிட்டு நம்ம மற்றதெல்லாம் பேசிக்கலாம். நாளைக்கு வந்து நீங்கள் ட்ரெயினில் போகிற வீடியோ வந்து பார்ப்பீங்க. கூடவே என் கூட சேர்ந்து நீங்களும் ஆத்மார்த்தமாக வந்து பயணம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க. இந்த நிமிஷமே நம்பிக்கையோடு இணைந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் நம்ம நூற்றி எட்டு நாள் பாராயணம் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணத்தை நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம். வருகிற சனிக்கிழமை விஜயதசமி, பாபாவோட மகா சமாதி நாளன்று ஷீரடியிலேருந்து நம்ம நூற்றி எட்டு நாள் பாராயணமும் நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம். சாய் ஃபேமிலி சேனலில் இருக்கும்னு நினைக்கிறேன் பாராயணம் இந்த முறை. சரி, அதை வந்து அங்கே ஷீரடி போனதுக்கப்புறம் வியாழக்கிழமை அன்னைக்கு நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன் எந்த சேனலில் வரும் அப்படின்னு. நீங்களும் வந்து கலந்துக்கலாம். ஆத்மார்த்தமாக நூற்றி எட்டு நாள் பாராயணத்தில் நீங்களும் வந்து கலந்துக்கலாம். முதல் நாள் பாராயணம் நம்ம ஷீரடியில் முக்கியமான நாளான பாபாவோட மகா சமாதி நாள் அன்று நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம். எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். நேற்று பதிவு வந்து கேட்டிருப்பீங்க, ரொம்ப விசேஷமாக பூஜைகள் செய்ய முடியல அது இதுன்னு சொல்லிட்டு எதுவும் குழப்பிக்க வேணாம். அன்போடு இருங்க, அவர்கிட்ட பக்தியோடு இருங்க, நம்பிக்கையை இழக்காமல் இருங்க, அது மட்டும் போதும். விளக்கேற்றி வைங்க. உங்களால் என்ன முடியுமோ பாபாவுக்கு வாங்கி வச்சு சந்தோஷமாக கொண்டாடுங்க. விமர்சையாக கொண்டாடுறதுங்கிறது வேற, மன நிறைவோடு அவருக்கு வந்து வழிபாடு செய்கிறதுங்கிறது வந்து வேற. என்னதான் நம்ம விமர்சையாக அது இதுன்னு வாங்கி வச்சா கூட மனதில் ஒரு நம்பிக்கையும் பக்தியும் அன்பும் இருந்தால் தானே அது வந்து விமர்சையாகும். குதூகலமான கொண்டாட்டம் இருக்கணும்ல, அழுவக்கூடாது. நம்பிக்கை இருக்கணும், மனசில் தைரியம் இருக்கணும். அந்த நம்பிக்கையும் தைரியத்தோடையும் பாபாவுக்கு வந்து பூஜை செய்து உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நிச்சயமாக அவர் கொடுப்பாரு. ஏன்னா அந்த மகா சமாதி நாள் அன்று பாபா வந்து விஸ்வரூபம் எடுத்தார். அவர் இருந்த சக்தி பல மடங்கு வந்து அதிகமானது. பாபாவே சொல்லியிருக்காரு, நான் மகா சமாதி அடைந்ததற்கப்புறம் இன்னும் விரைவாக செயல்படுவேன், இன்னும் அதிகமாக சுறுசுறுப்போடு நான் வந்து செயல்பட போகிறேன்னு நமக்கு வந்து வாக்குறுதி கொடுத்ததுனால தான் அந்த மகா சமாதி நாள். அப்படிப்பட்ட தினத்தில் நம்ம எல்லாரும் வந்து ஷீரடியிலேருந்து ஆத்மார்த்தமாக வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ண போகிறோம். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது உங்களோட வாழ்க்கையில், என்னோடய வாழ்க்கையில், நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையும் எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். நம்ம சாய் குடும்பத்தில் இக்கட்டான நிலையில் எத்தனையோ சகோதர சகோதரிகள்லாம் இருக்கீங்க. வேணுங்கிறத கேட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கீங்க. எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் நிறைவேறும். நம்பிக்கையோட கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கோங்க. முக்கியமாக ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணம் நம்ம வந்து ஷிரடியில் ஆரம்பிக்க போகிறோம். நூற்றி எட்டு நாள் பாராயணத்தில் ஒவ்வொருத்தரும் வந்து கலந்துக்கணும். நூற்றி எட்டு நாள் பாராயணமும் நம்ம சேனலில் இணைந்து நீங்கள் எல்லோரும் ஆத்மார்த்தமாக வந்து கலந்துக்கணும். கூடிய சீக்கிரமே உங்கள் வாழ்க்கையில் நடந்த நல்ல செய்திகளை, நல்ல விஷயங்களை நம்ம சாய் குடும்பத்தில் வந்து சொல்லுவீங்க. நானும் நம்ம சேனலில் அதை சொல்லுவேன். இது மட்டும் இல்லாமல் சாய்க்கும் நன்றி சொல்லுவீங்க. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் வந்து விலக போகுது. இன்னும் இரண்டே நாட்களில் பாபா உங்களை சந்திக்க போகிறாரு. நீங்கள் சந்திக்க போகிறீங்க. நம்ம இப்போ ஆத்மார்த்தமாக ஷீரடிக்கு என் கூட சேர்ந்து பயணத்தை ஆரம்பிங்க. இந்த பதிவை கேட்டுட்ருக்கேன் இந்த நேரம் நான் ஷீரடிக்கு கிளம்பியிருப்பேன். நாளைக்கு ட்ரெயினில் போய்கிட்டே உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன். புதன்கிழமை முழுவதும் நம்ம வந்து ட்ரெயினில் வந்து பயணம் வந்து செய்யணும். வியாழக்கிழமை மதியம் ஒரு பன்னிரெண்டு மணிக்கு நம்ம வந்து அங்கே போயிடுவோம். அப்புறம் வியாழக்கிழமை ஈவினிங் நம்ம வந்து அங்கே நடக்கிற ஆரத்தி, அங்கே நடக்கிற சிறப்பான பூஜைகள், இது எல்லாத்தையும் வந்து பார்க்கலாம். முடிஞ்சால் பல்லுக்கு ஊர்வலம் கூட நான் வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நீங்களும் ஆத்மார்த்தமாக வந்து பார்க்கலாம். அப்புறம் வெள்ளிக்கிழமையும் சிறப்பான நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது. அந்த மூன்று நாட்கள் தொடர்ந்து மூன்று நாட்கள் நாட்கள் வந்து நடக்கும் விசேஷமான பூஜைகள்லாம் அங்கே. அந்த மூன்று நான்கு நாட்களும் நம்ம ஷிரடியிலே வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு நான்கு நாட்கள் முழுவதுமாக தங்கி நம்ம ஷீரடியில் நடக்கிற அனைத்து விசேஷ நிகழ்ச்சிகளையும் நம்ம வந்து கலந்துக்க போகிறோம். எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிவர்த்தியாக போகுது. நம்மளோட மனதில் இருக்கிற குழப்பங்கள், கவலைகள், இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுற ஒரு நாளாக வந்து அமைய போகுது. இந்த ஒரு பயணம் வந்து அப்படிப்பட்ட ஒரு நாட்களையும் ஒரு தருணத்தையும் உருவாக்கி கொடுக்கும். ஆத்மார்த்தமாக என் கூட சேர்ந்து பயணத்தை வந்து மேற்கொள்ளுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். இப்போ நிலவி வந்துட்டுருக்க அனைத்து கஷ்டமான சூழ்நிலைகளும் நிரந்தரமானது கிடையாது. கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாகும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.